நம்ம சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறதுல விளைச்சலை வந்துட்டு அதிகரிக்கிறதுக்கு கட்டாயம் இந்த போசணைகள் வந்துட்டு மிகவும் அவசியமானது. சாதாரணமாக நாம் செய்யக்குள்ள வந்துட்டு 700 கிலோ வரைக்கும் அறுவடையை பெற்றுக்கொள்ளலாம். நான் இப்போ சொல்ல போகிற இந்த விடயங்களை நாம் பயன்படுத்தக்குள்ள வந்துட்டு 1200 கிலோ வரைக்கும் நாம் ஏக்கருக்கு வந்துட்டு அதை அதிகரித்து கொள்ளலாம். சரிதானே? இப்போ நாம் முதலாவது பார்த்தோம்னு சொன்னால் இந்த கச்சானுக்கு வந்துட்டு பசலை பாவனை வந்துட்டு இருக்குது. கச்சானை பொறுத்த வரைக்கும் நாம் அதிக அளவு வந்துட்டு பசலை பாவிக்காததுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், கச்சானை வந்துட்டு பிடுங்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன வேர் முடிச்சுகள் இருக்கும். பார்த்துருக்கீங்களா எல்லாரும்? வேர் முடிச்சுகள் காணப்படும். இந்த வேர் முடிச்சில வந்துட்டு ரைசோபியம் என்று சொல்ற ஒரு பாக்டீரியா, ஒரு உயிரினம் ஒன்று இருக்குது. இது என்ன செய்யும்னு சொன்னால் காத்துல இருக்கிற பசலையை வந்துட்டு கச்சானுக்கு பதிச்சு கொடுக்கும். இந்த மூன்று வகையான பசலை பாவனையை வந்துட்டு நாம இந்த நிலக்கடலைக்கு வந்துட்டு போட வேண்டியதாக காணப்படும். ஒன்று வந்துட்டு யூரியா, மற்றது வந்துட்டு அடியுரம், மற்றது வந்துட்டு குடலை உரம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா அடிக்கட்டு என்று சொல்லி சொல்லுவோம். அதாவது நாம நடுகை செய்யக்குள்ள வந்துட்டு பயன்படுத்த வேண்டியது யூரியா வந்துட்டு 14 கிலோகிராம் ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு நாம கச்சானுக்கு பயன்படுத்துவோம். அடியுரம் வந்துட்டு 40 கிலோ கட்டாயம் வந்துட்டு பயன்படுத்த வேண்டியதா இருக்கும். இந்த அடியுரம் வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னா வேர் வளர்ச்சிக்கு வந்துட்டு மிகவும் அவசியமானது இந்த அடியுரம். இந்த அடியுரம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னா நிலக்கடலை வந்து அப்ப வேர் எவ்வளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு வந்துட்டு நாம நிலக்கடலையிலிருந்து உற்பத்திகளை வந்துட்டு கூட பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். இப்போ அடியுரம் எல்லாரும் பார்த்துருக்கீங்க தானே? சாம்பல் நிற மணி போன்றதா காணப்படும் இந்த அடியுரம். அடுத்ததா பார்த்தீங்கன்னு சொன்னா குடலை உரம். குடலை உரம் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னா சிவப்பு நிறத்துல ஒரு தூள் மாதிரி இருக்கும் என்ன, வயல்களுக்கு நாம் அதிக அளவா பயன்படுத்தியிருக்கோம். இதெல்லாம் நாம வந்துட்டு நிலக்கடலைக்கு பயன்படுத்தியிருக்கோமா? இது வரைக்கும் நாம பயன்படுத்தினது இல்லை என்ன. அப்ப இனி பார்த்தோம்னு சொன்னா இதுகளை நாம பயன்படுத்தக்குள்ள வந்துட்டு நம்ம விளைச்சலை வந்துட்டு மதிப்பீடு செய்து கொள்ளலாம். நம்மளுக்கு விளைச்சல் கூடி இருக்குதா, குறைஞ்சிருக்குதா, ஏதாவது மாற்றங்கள் இருக்குதான்னு சொல்லி நாம இதை பிரயோகிச்சு பார்ப்போம். சரிதானே? இனி வரும் காலங்களில் வந்துட்டு இந்த முறையில வந்துட்டு பயன்படுத்துவோம். அடுத்ததா வந்துட்டு மேற்கட்டு பசலை என்று சொல்லி நாம நாட்டி 40 தொடக்கம் 45 நாளைக்குள்ள யூரியா 12 கிலோ திரும்பவும் வந்துட்டு நம்மட நிலக்கடலைக்கு வந்துட்டு நாம போட்டுக்கொள்வோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா ஜிப்சம். நம்ம ஜிப்சம் வந்துட்டு இன்றைய காலங்களில் வந்துட்டு அதிகரிச்சிருக்கிறத நாம பார்க்கலாம். ஜிப்சம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு வெள்ளை நிற மணி மாதிரியோ இல்லாட்டி வெள்ளை நிற தூள் மாதிரியோ இப்போ வந்துட்டு பசலை கடைகளில் நாம பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த ஜிப்சம் வந்துட்டு எதுக்கு அவசியம் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இந்த ஜிப்சம் தான் என்ன செய்யும்னு சொன்னா சில நேரங்களில் நம்மட கச்சான் வந்துட்டு நிறைய கச்சான் உருவாயிருக்கும், ஆனால் பிச்சு கச்சானா இருக்கும். நாம அவதானிச்சிருப்போம். கூடுதலாக மழை காலங்களில் பார்த்தோம்னு சொன்னா இந்த பிச்சு கச்சான் வந்துட்டு அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பிச்சு கச்சானை வந்துட்டு இல்லாம ஆக்குறதும் அதே போல விதை கச்சானை உருவாக்குறதுக்கும் மிகவும் அவசியமானது இந்த ஜிப்சம். சரிதானே? முதலாவது இதுல வேலை வந்துட்டு கச்சாண்ட எண்ணிக்கையை வந்துட்டு அதிகரிக்கிறது. ஒரு தாவரத்தில் இருக்கிற கச்சாண்ட எண்ணிக்கையை வந்துட்டு அதிகரிக்கும். அதே போல உள்ளுக்கு வந்துட்டு விதை நிரம்புறதையும் வந்துட்டு அதிகரிக்கும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா சிலர் வந்துட்டு விதை கச்சான் உற்பத்தியாளர்களா இருப்பாங்க. அவங்க வந்துட்டு கட்டாயம் வந்துட்டு இதை வந்துட்டு நிலத்துக்கு பயன்படுத்த வேணும். சரிதானே? அப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு 20 கிலோ வந்துட்டு கட்டாயம் பயன்படுத்தக்கூடியதா இருக்கணும் இந்த ஜிப்சம். அதே போல இந்த ஜிப்சம் பயன்படுத்தாத சில சந்தர்ப்பங்களும் இருக்கு. அப்படியான சந்தர்ப்பங்கள் எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா சில நேரம் நம்மட மண்ணை வந்துட்டு நாம உழவடிக்கக்குள்ள வெள்ளை நிறத்துல காணப்படும். அதாவது கல்சியம் படிவுகள் காணப்படுமா இருந்தா, கல்சியம் நம்மட நிலத்துல காணப்படுமா இருந்தா இந்த ஜிப்சத்தை நாம வந்துட்டு கூடுதலா வந்துட்டு பயன்படுத்த தேவையில்லை. சரிதானே? இதுலையும் வந்துட்டு கல்சியம் தான் காணப்படுகிறது. அதே போல இதை எப்போ பயன்படுத்தணும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா நாம நடுகை செய்து 40வது நாளைக்கு பிறகு வந்துட்டு 40வது நாளிலிருந்து 45 நாளுக்கு இடையில வந்துட்டு பயன்படுத்தி கொள்ளணும். 45 நாளைக்கு பிறகு வந்துட்டு எந்த விதமான பசலைகளும் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு போடக்கூடாது. ஏன்னு சொன்னா அந்த 45வது நாளைக்கு பிறகு மண்ணில் வந்துட்டு நம்மளோட கச்சான் விதைகள் இறங்க தொடங்கிடும். அதுக்கு பிறகு வந்துட்டு நம்ம மண்ணை வந்துட்டு எந்த விதத்திலையும் வந்துட்டு சேதப்படுத்தக்கூடாது. சரிதானே?
ஜிப்சம் இன்னொரு விஷயத்தை கூடும். இப்போ எல்லாம் நிறதானே. இப்போ நெல்லையும் பாருங்க, நீங்கள் சில இனங்களுக்கு சொல்லுவீங்க அது நிற வெயிட் இல்லை, அது நெல் நல்லா தான் சொல்லுவீங்க. நெல் இப்போ ஜிப்சம் போட்டால் என்ன சொன்னால் அந்த நெல்லுத செல் இருக்குல்ல, அந்த ஓடு, அது நல்ல ஸ்ட்ராங் ஆகும், ஸ்ட்ராங் ஆகி பலமாகும். இவர் சொன்னார் தானே, புல்லா நிரம்பு, பூச்சி வராது, அது ஒரு காரணம், பூச்சி வராது. ரெண்டாவது வேறு வேறு காரணங்கள் சொன்னார். மற்றது செல் ஸ்ட்ராங் ஆகும். செல் ஸ்ட்ராங் ஆகணும் ஒரு நிறம் கூடும். இப்போ நிறுக்கக்குள்ள வெயிட் கூட நமக்கு செல்லில் உடைச்சிடுறது வேறு விஷயம், நமக்கு ஃபார்மஸுக்கு ஆதாயம் தானே, வெயிட் கூடனா உங்களுக்கு ஆதாயம் தானே. அப்போ அது ஒரு நன்மை இருக்குது.